வணக்கம், Chokkalingam Palaniappan, director, Prakala Wealth Private Limited. இன்றைக்கி வந்து வாரத்தின் முதல் நாள், திங்கட்கிழமை, இருபத்தி ஒன்று ஏப்ரல் இருபத்தொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. எகெயின் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் எல்லாம் க்ரீனில் தான் இருக்குது. நிஃப்டி வந்து ஒரு one point one five percent as we speak, around ஒரு three fifteen three twenty P M. So கிட்டத்தட்ட ஒரு இரநூத்தி எழுபத்தஞ்சு பாயிண்ட்டுக்கு மேலே அப்பாக இருக்குது. சென்செக்ஸ் கிட்டத்தட்ட ஒரு எயிட் ஹண்ட்ரட் ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ்க்கு மேலே அப்பாக இருக்குது, more than one percent up. Small cap கிட்டத்தட்ட two percent up, mid cap two point two five percent up. So எல்லாமே க்ரீனில் தான் இருக்குது. You know all of a sudden you know things have changed. என்ன ஏன்னா இப்போ லாஸ்ட் வீக்கு நல்லா அப்மூவ் இருந்துச்சு, அதை தொடர்ந்து இப்போவும் அப்மூவ் இருக்குது. It seems it seems that the worst is over அப்படிங்கிற மாதிரி தோணுது. As far as U S trade deals கொஞ்சம் கிளாரிட்டி எமர்ஜ் ஆகிருக்கு. That's what we understand. Probably emerging markets வந்து இதனால் பெனிஃபிட் அடையலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு வியூ வந்திருக்கு. பர்டிகுலர்லி இந்தியா can benefit, ஏன்னா சர்டைன் ஐட்டம்ஸு சைனாவிலேருந்து இங்கே அசம்பிளி லைன்ஸ் மூ மூவ் ஆகலாம். அது தவிர இன்னும் except for I T, rest of the domestic sector, domestic orient sector எல்லாமே கொஞ்சம் இன்னும் ஃப்ளோரிஷிங்காக இருக்கும், நல்லா தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு வியூ வந்திருக்கு. டாலர் வீக்கன் ஆகிருக்கு. ஸோ மெயின் ரீசன்ஸ் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ கியூ ஃபோர் ரிசல்ட்ஸ் வந்திருக்கு. நம்ம பேங்கிங் அண்ட் ஃபினான்ஷியல்ஸு நல்லாவே you know results are decent and you know super டூப்பராக இல்லைன்னா கூட ஹெச்டிஎஃப்சி பேங்க், ஐசிஐசிஐ பேங்க்கு, ஸோ இதெல்லாம் பார்க்கையில் வந்து இப்போ அந்த ரெண்டு பேங்க்குமே இன்றைக்கி இண்டெக்ஸில் வந்து அப் ஆயிருக்கு. அதனாலேயே இண்டெக்ஸ் ஒரு ஜீரோ பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் அப்னு சொல்லலாம், zero point five zero point six percent. ஏன்னா பேங்கிங் வந்து ரொம்ப நாளாக பெர்ஃபார்மே ஆகலை, banking and financial services. So இப்போ இந்த ரிசல்ட்ஸை வச்சு it started performing well. Plus foreign inflows வர ஆரம்பிச்சிருக்கு. You know other than that, domestic economy வந்து கொஞ்சம் ஸ்டேபிளாக தான் இருக்கும், மேஜர் இஷ்யூஸ் இருக்காது அப்படிங்கிறது. Plus in addition to that, U S Vice President J D Vance வந்திருக்காரு, டெல்லிக்கு வந்திருக்காரு. And U S India trade deal you know on target. ஜூலையில் சைன் ஆகலைன்னா ஜூலையில் சைன் ஆயிரும். India might be one of the first few countries to sign a trade deal அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுவும் ஒரு பாசிட்டிவ் சைடில் போயிட்டுருக்கு. இன் அடிஷன் டு that, இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் குறைஞ்சிருக்கு. R B I interest rate already couple of times குறைச்சிட்டாங்க, இனிமேலும் குறைப்பார்கள் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஸோ இது எல்லாமே தான் இன்னைக்கு மார்க்கெட் அப்மூவுக்கு ஒரு ரீசன். ஸோ என்ன kind of worst is over அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா அப்படின்னா, probably I would think so. But having said that, you know இன்னும் last few few months you know எல்லா இன்வெஸ்டர்ஸும் they underwent pain probably. You know இனி இப்போ திருப்பி ஜூலையில் திருப்பி அவர் ட்ரேட் வாரை பற்றி திருப்பி பாஸை இன்னும் அன்பாஸ் பண்ணிவிட்டு திருப்பி என்ன அனௌன்ஸ் பண்ண போகிறாரு, அந்த டயத்தில் சர்டைன் அன்சர்டன்டிஸ் இருக்கலாம். ஆல் those things. ஏன்னா மார்க்கெட்னு இருந்தால் அன்சர்டன்டி இருக்கத்தான் செய்யும், நிச்சயமற்ற தன்மை இருக்கத்தான் செய்யும், ஏறும் இறங்கும் எல்லாம் நடக்கும்.
பட் ஹோப்ஃபுல்லி இது வரைக்கும் கடந்த ஆறு மாதங்களாக ஏழு மாதங்களாக தொடர்ந்து முதலீடு செய்து வந்தவர்கள் அனைவரும் இப்போ கொஞ்சம் சந்தோஷமாக இருப்பாங்க. ஏன்னா எல்லாமே கொஞ்சம் க்ரீனில் கிராஜுவலாக தெரிய ஆரம்பிக்கும், எல்லாமே பாசிட்டிவாக லாபகரமானதாக காம் காண்பிக்க ஆரம்பிக்கும். ஸோ ஐயோ இப்போ நான் மிஸ் பண்ணிட்டேனே, இது ஒரு நல்ல வாய்ப்பாக இருந்துச்சு, இந்த டயத்தில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைப்பவர்களும் இருக்கலாம். ஏன்னா அது க்ரீட் அண்ட் ஃபியர் தான் அந்த மார்க்கெட்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ அதனால் long term India will be a great market. You know in investors will earn very good returns long டேர்மில். அதனால் உங்களுடைய முதலீடுகளை உங்களுடைய எஸ்ஐபிகளை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. உங்களுக்கு ஏதாவது ஹெல்ப் தேவைப்பட்டுச்சுன்னா முதலீட்டில் please feel free to get in touch with us. நன்றி. மற்றும் ஒரு முறை இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.